ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. வர்ஷா பொண்ணு எங்கோ? வர்ஷாம்மாக்கு உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு லைட்டாக ஜுரம். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம் நாங்கள். பாருங்க, பிள்ளை எப்படி அழுகுது பாருங்க. அவளுக்கு என்ன செய்ய, யார் கண்ணு பட்டுச்சோ என்னமோ. என் கண்ணே தான் பட்டிருக்கும். இல்லை நல்லா இது பண்ணுறாளே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன செய்ய, நானே தான் பார்த்துக்கணும் என் குழந்தைய. எனக்குன்னு யார் இருக்கா? அத்தை மாமா யாராச்சும் இருக்காங்களா? இல்லை, நானே தான் அவளுக்கு ஒன்றுனா பார்த்துக்கணும். கையெல்லாம் சுடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே இருமல் தான். என்ன பண்ண சொல்கிறீங்க? மார்கழி மாதம் டைம் அப்படி தான். எனக்கு தெரியலை கிளியராக, ஆனால் சொல்கிறாங்க இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்கிறாங்க. அது உண்மையாக நீங்கள் சொல்லுங்கள். கொரோனா திருப்பி வந்திருக்கு அப்படிங்கிறாங்க ஒரு சில. அதுவும் குழந்தைங்கள தான் அட்டாக் பண்ணுது அப்படின்னு இங்கே ஒரு பாட்டி சொன்னாங்க. எனக்கு தெரியலை, நான் உங்ககிட்ட கேட்குறேன், உண்மையா அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். சண்டை வர்றதுக்கு முன்னாடியே நான் எடுத்துட்டேன். அந்த வீடியோ போடலாம் போடலான்னு நினச்சி அதுக்குள்ளே இங்கே தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. இது ரேஷன் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு. அதுக்கு நம்ம போயிட்டோமா, அங்கே போயிட்டு தான் சண்டையே. அதெல்லாம் முடித்து இப்போ தான் சரி உங்களுக்கு அதை காட்டலாம் அப்படின்னு நான் இருக்கேன். அது அடுத்த வீடியோ வரும். அதே மாதிரி ரேஷன் கார்டு பண்ணுறதுக்கு வந்து மொதல் வந்து ஆதார கார்டு, உங்கள் ரெண்டு பேர்த்த ஆதார கார்டு, என் எப்படி சொல்கிறது, ரெண்டு பேர்த்துக்கு ஒய்ஃபு ஹஸ்பண்டு ரெண்டு பேர்த்து ஆதார கார்டு, அப்புறம் இது கல்யாண பத்திரிக்கை, அப்புறம் பேர் நீக்கத்துக்கான அந்த ஒரு நோட்டீஸ் கணங்க கொடுப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் அதுக்கப்புறம் கேஸ் புக்கு வச்சுருந்தீங்கன்னா அது போய் கொடுக்கணும். கொடுத்து ஆன்லைனில் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராசஸ்லேயே இருக்கும். எனக்கெல்லாம் 3 மாதம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. நான் அது போட்டிருப்பேன், ரேஷன் கார்டு பதிவு பண்ணியாச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது போட்டு இந்த மாதம்தான் 2 நாளைக்கு முன்னாடி தானே போயிட்டேன். இந்த பிரச்சனைலாம் பண்ணி இதாச்சு. இப்போ தான் நம்மளை அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்திருந்தாங்க வீட்டுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு, பண்ணிட்டு போனாங்க. அதுவும் இல்லாமல் அங்கேயும் வர சொல்லியிருக்காங்க தாலுக்கா ஆஃபீஸ். தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் என்னெல்லாம் தெரியுமா எடுத்துகிட்டு போனேன், என்னெல்லாம் தெரியுமா கேட்டாங்க. அதுவும் ஆதார் கார்டு ஜெராக்ஸு 2 பேர்த்தோட இது, அப்புறம் அப்பா அம்மா வீட்டு ரேஷன் கார்டு, பையன் வீட்டு சைடும் சரி பொண்ணு வீட்டு சைடும் சரி 2 பேர் ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் பேங்கு இது கேஷ் புக்கு ஜெராக்ஸு, அப்புறம் அதுக்கப்புறம் அவ்வளோதான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, நான் அங்கே வச்சுருக்கேன், எடுத்து தான் வச்சுருக்கேன். அது எனக்கு பாராமல் இப்போது டக்குன்னு மைண்டில் வரமாட்டேங்குது. ஏன்னா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அது டக்குன்னு மைண்டுக்கு வரல. ஏதாவது மிஸ்ஸிங்காக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. நான் வந்து டீட்டெயிலாக நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து ஒரு நாள் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. பாய். பாப்பா வர்ஷே பாய் சொல்லிடு, டாட்டா சொல்லு, டாட்டா. ஆ டாட்டா. சரி டாட்டா. ஆமாம், அவங்க இப்போ பிஸியாக இருக்காங்க, அதனால் டாட்டா.